வீட்ல எல்லாரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அரசிய பாக்க குமாரு காலேஜுக்கு போயிருந்தான். குமார பார்த்ததும் அரசி கோபத்துல திட்டி தீர்த்தா. அப்போ குமாரு, எங்க பார்த்தாலும் உன் நினப்பாவே இருக்கு. உனக்கு பண்ணின துரோகம்தான் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்குது. அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து வெளிய வர நினைக்கிறான்டா அப்படின்னெல்லாம் பேசினான். அதுக்கு அரசி, நீ என்ன விட்டுட்டு போனாலே போதும், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுன்னு திட்டிட்டு போயிட்டா. குமாரு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதான். இதற்கிடையில இப்போ வந்திருக்க ப்ரொமோல கதிர் சந்தோஷமா தன்னோட டிராவல்ஸ ஆரம்பிக்கிறான். அப்புறம் அந்த ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு வீட்ல இருக்கிற எல்லாரும் வராங்க. கடைக்கு என்ன பேருன்னு எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அப்போ பாண்டியன் டிராவல்ஸ்னு எழுதி இருக்கிறத பார்த்ததும் பாண்டியனுக்கு ரொம்ப இமோஷனல் ஆகிடுச்சு. அப்புறம் தன்னோட மகனை ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்துறாரு பாண்டியன். வீட்ல இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க.